அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, பாவங்களை புரிந்ததன் பிறகு, குற்றங்களை இழைத்ததன் பிறகு, தவறுகளை அடுக்கடுக்காக செய்ததன் பிறகு ஒரு மனிதன் தான் செய்த பாவங்களை, தான் செய்த குற்றம் குறைகளை எண்ணி குறுகிய நிலையில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா என்னுடைய பாவங்களை குற்றம் குறைகளை மன்னிக்க மாட்டானா என்று எண்ணிய நிலையில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய சன்னிதானத்தில் நின்று மண்டியிட்டவனாக பாவ மன்னிப்பு தேடுகின்ற அந்த மனிதனை பார்த்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், அத்தாயிபு ஹபீபுல்லா வத்தாயிபு மின ஸம்பி லிமல்லா ஸம்பலா. தான் செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய இடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற மனிதன் இருக்கின்றான் அல்லவா, தௌபா செய்கின்ற அந்த மனிதன் இறை அன்பாளன், ஹபீபுல்லா, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய நேசன் என்பதாக சொல்லுவார்கள். மேலும் அவன் எப்பொழுது பாவ மன்னிப்பை முடித்து விட்டானோ லிமல்லா தம்பலா, அவனுக்கு பாவமே கிடையாது, அவன் பாவம் செய்யாதவனாக ஆகிவிடுகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னும் ஒரு கட்டத்தில் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் வானம் அளவில் பாவங்கள் செய்த போதிலும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு சித்தமாக இருக்கின்றான் என்பதாக கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பூமியில் இருந்து வானம் வரைக்கும் பாவங்களை அடுக்கடுக்காக செய்த போதிலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு சித்தமாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள்.